மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் sterlite ஆலை திறக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. sterlite ஆலை தொடர்பான வழக்கு பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான மூணு பேர் கொண்ட பெஞ்ச் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோடைய இறுதிக்கட்ட விசாரணை அப்படிங்கிறது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு மிக முக்கியமான விசாரணை நடந்திருக்கு. அதுல தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காருன்னா,
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
sterlite ஆலை திறக்கிறது சம்பந்தமா ஆய்வு பண்றதுக்கு ஒரு நிபுணர் குழுவை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட நிக்காம நாட்டிலேயே இந்த மாதிரி காப்பர் உருக்கு ஆலையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, இந்த மாதிரி ஒரு முக்கியமான அசட்டை வந்து நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னு சந்திரசூட் சொல்லியிருக்கிறது. ஒருவேளை தீர்ப்பு sterlite ஆலைக்கு ஆதரவா வருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நமக்கெல்லாம் தெரியும், sterlite ஆலைக்கு எதிராக தூத்துக்குடியில மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடந்து sterlite ஆலை இழுத்து மூடப்பட்டது. அந்த போராட்டத்துல பதிமூணு பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஸ்னோலின் அப்படிங்கிற ஒரு பதினேழு வயது சிறுமி அவங்க வாயிலேயே சுட்டு கொலை பண்ணப்பட்டாங்க. இவ்வளவு பேர் உயிர் தியாகம் பண்ணி தான் sterlite ஆலை அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசின் உத்தரவாலையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய உத்தரவாலையும் இழுத்து மூடப்பட்டுச்சு. இன்னைக்கு அந்த sterlite ஆலையை திறக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் அந்த வேதாந்தா நிறுவனம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. தினசரி இதழ்களில் முழு பக்க விளம்பரங்களை வந்து ஸ்டெர்லைட்டுக்காக கொடுக்கறது, ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்களின் மூலமாக அதுக்கு ஆதரவான மனுக்களை கொடுக்க வைக்கிறது, sterlite ஆலையை வந்து திறக்கணும் அப்படின்னு இப்படி பல வேலைகள் இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து இப்போ வந்திருக்கு. இந்த கேஸில் குறிப்பாக வேதாந்தா சார்பாக என்ன வாதாடினாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய காப்பர் உற்பத்தியில் முப்பத்தாறு பர்சன்ட் மூணில் ஒரு பங்குக்கு மேலே sterlite கம்பெனி தான் பண்ணிக்கிட்டு இருந்தது. அது இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு டன் காப்பரை வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த காப்பர் இல்லாததுனால இந்தியா வந்து தன்னுடைய காப்பர் தேவைக்கு வந்து இம்போர்ட்டை நம்பி இருக்க வேண்டியதாயிடுச்சு, இறக்குமதி பண்ண வேண்டிய தேவை வந்துருச்சு. இதனால ஃபெர்டிலைசர்ஸ் கூட இந்தியா இறக்குமதி பண்ண வேண்டிய தேவை வந்துருச்சு. பல பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு இருந்தோம், அவங்களாம் இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படி பல பாயிண்ட்டை வந்து வேதாந்தா நிறுவனம் வந்து கோர்ட்டில் வச்சிருக்கு. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக பார்த்தோம்னா தூத்துக்குடி சிப்காட்டில் இருபத்தி ஏழு கம்பெனிகள் வந்து ரெட்டு அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்குது. ஆனால் அதில் மற்ற எந்த கம்பெனிகள் மேலேயும் ஆக்ஷன் எடுக்காமல் sterlite மேலே மட்டும் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது உள்நோக்கம் கொண்டதாக இருக்குது. sterlite கம்பெனி வருஷ வருஷம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவில் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி நீங்கள் sterlite கம்பெனியை திறக்கணும் அப்படிங்கிற வாதத்தை sterlite தரப்புலேருந்து வச்சாங்க. தமிழ்நாடு அரசு தரப்புலையும் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருந்தும் மக்கள் தரப்புல இருந்தும் செயல்பாட்டாளர்கள் தரப்புல இருந்தும் வழக்கறிஞர்கள்லாம் இதுக்கு எதிராக வந்து வாதிட்டாங்க. ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சிறப்பு நிபுணர் குழுவை உருவாக்கணும். அந்த குழுவில் பார்த்தோம்னா இந்த நேஷனல் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்னு சொல்லக்கூடிய நீரி அதுலேருந்து ஒருத்தரும், இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலேருந்து ஒருத்தரும், தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து ஒருத்தரும், சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து ஒருத்தரும், நாடு அறிந்த என்விரான்மெண்ட் எக்ஸ்பர்ட் மூணு பேரும் இருப்பாங்க. இந்த குழுவை உருவாக்கி sterlite ஆலை திறப்பது தொடர்பாக ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது sterlite ஆலையை திறக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது ஆய்வு இல்லை, sterlite ஆலையை திறக்கிறது தொடர்பாக ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த குழுவை உருவாக்குவதற்கான நோக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த குழு என்ன மாதிரி ஆய்வுகள்லாம் பண்ணும் அப்படின்னா, தூத்துக்குடி மாதிரியான ஒரு ஏரியாவில் இப்படி ஒரு காப்பர் ஸ்மெல்டிங் பிளான்ட் வந்து இயங்க முடியுமா, அப்படி இயங்குச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லாம் தேவைப்படுது, அந்த நிறுவனத்துக்கு என்னென்ன கண்டிஷன்லாம் போடப்படணும், என்னென்ன சேஃப்கார்டு மெஷர்மெண்ட்ஸ் வந்து உருவாக்கப்படணும், இவங்க கடந்த காலத்தில் வயலேட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்கு எவ்வளவு பணம் இவங்களுக்கு ஃபைன் போடணும், என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்ன மெஷர்லாம் எடுக்கணும், இப்படி வந்து பல கண்டிஷன்ஸை வந்து இந்த குழு ஆய்வு பண்ணி அது ஒரு அறிக்கையாக கொடுக்கும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்றம் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து தலைமை நீதிபதி பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒத்துழைக்கலன்னா எந்த கம்பெனியால் வந்து அங்கே பிஸ்னஸ் நடத்த முடியும், இப்படி ஒரு அசட்டை வந்து நம்ம இழந்துட முடியாது அப்படிங்கிறத தொடர் வாதமாக அவர் முன்வைக்கிறாரு. அப்போ தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞர் குறுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த குழு அமைக்கிறது சரி, இது மேலே எந்த முடிவு எடுக்கணும்னாலும் தமிழ்நாடு அரசை கலந்தாலோசிச்சு தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே இந்த ஆலை பார்த்தோம்னா நூறு கோடி அபராதம் விதிக்கப்பட்ட ஆலை இது, இது எந்த விதிமுறைகளையும் பின்பற்றினது கிடையாது. அதனால இதில் தொடர்பான எந்த முடிவையுமே வந்து தமிழ்நாடு அரசுடைய வாதத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க எடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு வழக்கறிஞர் வந்து சொல்றாரு. அதே மாதிரி sterlite ஆலைக்கு எதிரான மக்கள் சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் சங்கரநாராயணன் அவர் வாதிடும் போது என்ன சொல்றாருன்னா, sterlite விஷயத்தை வந்து வெறும் பொருளாதார கண்ணோட்டத்தோட நீதிபதிகள் வந்து பார்க்கக்கூடாது, இது மக்களுடைய உடல் நலன் சார்ந்த பிரச்சனை, நிலத்தடி நீருக்கும் காத்துக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படலை அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம், இது இங்கே பொய் சொல்றாங்க அப்படின்னு அவர் வாதிடுறாரு. ஆனாலும் தலைமை நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பிளான்ட்டை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறது, ஷட் டவுன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் நம்ம மக்களுக்கு பயன்படுற வகையில் அதை எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கம்யூனிட்டிக்கும் இந்த பிளான்ட் மேலே ஒரு நம்பிக்கை வரணும், கான்ஃபிடன்ஸ் வரணும் அப்படிங்கிறது ஏற்றுக்கக்கூடியது தான். அதை வந்து என்ன பண்ணணும்னா அது தமிழ்நாடு அரசு நினைச்சா பண்ண முடியும். அதே மாதிரி கோர்ட்டோட ஆர்டர் அதுவும் வந்து மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இதை வந்து நம்மளால் ஃபியூச்சரில் அச்சீவ் பண்ண முடியும். அதனால ஸ்டேட் வந்து ஒத்துழைக்கணும். முத கம்பெனி நடத்துறதுக்கு ஸ்டேட் ஒத்துழைக்கலைன்னா எந்த கம்பெனியுமே இங்கே இயங்க மாட்டாங்க அப்படிங்கிற வாதத்தை அவர் வைக்கிறார். ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ஸ்டேட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கொடுத்த அந்த வயலேஷன்ஸ் பற்றின ரிசல்ட் எல்லாம் எடுத்து முன் வச்சு வாதங்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் நீதிபதி ரொம்ப கடுமையாக என்ன வாதத்தை முன் வச்சாருன்னா, நம்ம ஒன்றும் ஒரு பனானா ரிப்பப்ளிக் கிடையாது, நினச்ச உடனே ஒரு கம்பெனியை மூடுறதுக்கு. நம்ம வந்து ரூல் ஆஃப் லாவால் இங்கே கவர்ன் பண்ணப்பட்டிருக்கு இந்த நாடு. வேதாந்தா சில வயலேஷன்ஸை பண்ணியிருக்கலாம், ஆனால் நம்ம ஃபேர்னஸாக நடந்துக்கணும், சட்டப்படி நடந்துக்கணும். உங்களால் இந்த கம்பெனியை ஷட் டவுன் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு ஒரு அஞ்சு முக்கியமான கிரவுண்டு கூட காட்ட முடியல. ஆனால் கோர்ட் இந்த விஷயத்தில் கன்சிடர் பண்ணுறதுக்கு இருபது முக்கியமான கிரவுண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ நடந்து முடிச்சிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பார்க்கும்போது ஸ்டெர்லைட் ஆலை திறப்பதற்கான நகர்வு நகர்ந்துகிட்டு இருக்கோ அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. இப்படி நடந்துகிட்டு இருக்க நிலைமையில தமிழ்நாடு பார்த்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்பட்டுச்சுன்னா அது தேர்தலில் ஏதாவது விளைவை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டெர்லைட் ஆலை திறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்டெர்லைட் தரப்புல இருந்து திமுக அரசுடனும் இது குறித்தான உரையாடல் நடந்திருப்பதாகவும் கோர்ட்ல தீர்ப்பு வந்தா திறக்கிறதுக்கு தயாரா இருப்பதாகவும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. மக்களுடைய கடுமையான எதிர்ப்போல மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலைங்கிறது இன்னைக்கு மக்களுடைய கருத்தை கேட்காமலேயே திறக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதை மக்கள் எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது மாதிரியான இன்னும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.